Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என அனைத்து விதமான பொதுவான ராசி பலன்களையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடும் நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து இறைவனின் பரிபூர்ண அருளை அனைவரும் முழுமையாக பெற்றிட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 7ஆம் தேதி நவம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருத வருடம் ஐப்பசி மாதம் 21ஆம் நாளுங்க. இன்றைய தினமே பௌர்ணமி ஸ்டார்ட் ஆயிடுதுங்க. இன்றைய தினம் நீங்கள் கிரிவலம் செல்வதற்கு உகந்த நாளாகவே அமைந்துள்ளது. இன்றைய தினம் மாலை நேரத்தில் சிவன் கோயில்களில் அன்னாபிஷேகம் நடைபெறுங்க. சாதத்தை வைத்து அபிஷேகம் செய்வார்கள். அதை போய் நேரில் கண்டு கழியுங்கள். கண்டிப்பாக உங்களது தீராத உடல் நோய்கள் மற்றும் உடல் தொந்தரவுகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் என்பதால் மாலை நேரத்தில் சிவன் கோயிலுக்கு சென்று அங்கு நடைபெறும் அன்னாபிஷேகம் நிகழ்ச்சியில் நீங்கள் கண்டுகளித்து சிவன் அருளை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். லிங்கமாக எழுந்து அருளியுள்ள சிவன் கோயில்களில் அந்த பூஜை நடைபெறும் என்பதால் அந்த பூஜையில் நீங்கள் கலந்து கொண்டு சிவபெருமான் தரிசனத்தை பெறும்படி நான் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலமாக உடல் நோய்கள் நீங்கி கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம் சிறப்பாக முன்னேறுங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது 10 குடையவன் 7ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார். ராசிக்கு 7 குடைய செவ்வாய் பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருப்பதும் நல்ல யோகங்க. மேலும் ராசியிலேயே 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் கேது, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய 4 கிரகங்களும் ராசியிலேயே ஒன்றாக சேர்க்கை பெற்றுள்ளன. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் மிகச்சிறந்த நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. சிலருக்கு அலுவலக பணிகளில் புதிய பொறுப்பு தருவாங்க. டிரான்ஸ்ஃபர் கூட உங்களுக்கு தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய பணித்திறமையை கண்டிப்பாக அதிகரித்து கொள்ள உங்களுக்கு தேவையான வாய்ப்புகள் இப்போ கிடைக்குங்க. எனவே அலுவலகத்தில் பணிபுரியவர்களுக்கு நல்ல நாள். இன்றைய தினம் மிகப்பெரிய சான்றோர்கள், பெரியோர்களின் சந்திப்பு இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளுக்கு இன்றைய தினம் மிக மிக உகந்த நாள். திருமண முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். விரைவிலேயே உங்களது இல்லத்தில் கெட்டிமேள சத்தம் கேட்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க.
இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகள் எல்லாம் குறைந்து உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்பட்டு உங்களுக்கு மன நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாளாக கூட அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. வியாபாரிகளுக்கு பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்படுதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தன்னம்பிக்கை ரொம்ப அவசியம். உங்களுடைய தன்னம்பிக்கையை வந்து நல்ல வகையில் நீங்க பயன்படுத்தினீங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். முதலீடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் புத்திசாலித்தனமா இருக்க வேண்டியது அவசியம். நிதானித்து செயல்படுங்கள். தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனை பெற்று செயல்படுங்கள். இன்றைய தினம் இந்த குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. சாந்தமான ஒரு அமைதியான நாளாக இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்கு. வேணும்னு சில பேர் வந்து பிரச்சனைகளோட உங்களுக்கு வந்து அணுகுவாங்க. அந்த மாதிரி நபர்களை நீங்க தவிர்த்து விடுறது நல்லது நண்பர்களே. அதனால உங்க மனசை வந்து பாதிக்காம நீங்க பாத்துக்க முடியும். இன்றைய தினம் மிக மிக அழகான காதல் வாழ்க்கை காத்திருக்குங்க. வானம் மிக மிக பிரகாசமாக தெரியும். பூக்கள் இன்னும் அழகான வண்ணமயமாக தெரியக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களை சுற்றி இருக்கிற எல்லாமே பளபளப்பாக தோன்றக்கூடிய ஒரு யோகம் உங்களது காதல் வாழ்க்கையில இன்னைக்கு இருக்கிறதுனால இன்றைய தினம் காதலர்களுக்கு மிக மிக ரொமான்ஸ் உணர்வு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமைப்பெறுவீங்க. சிலருக்கு புதிய காதல் அரும்பக்கூடிய யோகம் கூட இருக்குங்க. காதல் கடலில் நீங்கள் மிகப்பெரிய படகை வைத்து மிகப்பெரிய சௌகரியமான பயணம் செய்யக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களுடைய சக ஊழியர்களும் சீனியர்களும் இன்றைய தினம் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தருவாங்க அப்படின்றதுனால அலுவலக வேலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சூடு பிடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அலுவலக பணிகளில் தேவையான ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. உங்க வழியில யார் குறுக்கிட்டாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் மரியாதையுடனும் பணிவுடனும் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். இன்றைய தினம் யாராவது உங்களுக்கு தொந்தரவு பண்றாங்க அப்படின்னா நீங்களும் அதை திருப்பி செய்யாமல் கண்டிப்பாக அமைதியாக கொஞ்சம் பொறுமையுடன் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டுங்க. எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் நீங்கள் திறமையாக ஹேண்டில் செய்யறதுதான் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றிக்கான மந்திரமாக இருக்குங்கிறதுனால பிரச்சனைகள் பண்றாங்க அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையுடன் கொஞ்சம் கனிவுடன் நடந்துக்கங்க. உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் காத்திருக்கு. உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இடையே உறவில் வந்து சில வேறுபாடுகளை உருவாக்குறது நிறைய பேர் காத்திருக்காங்க. வெளியாட்களின் ஆலோசனைப்படி உங்களது இல்வாழ்க்கையில் நீங்கள் நடக்காதீங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்களும் உங்களது வாழ்க்கை துணையுடன் ஒன்றாக அமர்ந்து பேசிக்கொள்வது நல்லது. மூன்றாம் நபர் தலையீட்டை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இந்த தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களான்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்படி பண்ணியிருந்தா தான் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு எங்களுக்கு தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும் தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு. எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக என்கரேஜாக இருக்கும் நண்பர்களே. அதனால் அனைவருமே Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் கண்டிப்பாக அழுத்திக் கொள்ளுங்கள். அழுத்திருக்கீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு ஜாப் பர்மனெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்குங்க. உத்தியோகத்தில் வந்து பணி நிரந்தரம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எனவே கண்டிப்பாக மகிழ்ச்சிகளுக்கு இன்றைய தினம் குறைவு இருக்காது. குறிப்பாக அலுவலக பணிகளில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை செல்வாக்கெல்லாம் கூடக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. உங்களை நம்பி புதிய பொறுப்புகள் தருவாங்க.
இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க பச்சை நிறத்தை யூஸ் பண்ணலாங்க. கிரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மூன்றாம் நபர் தலையீட்டின்படி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டாம். அதனால் உங்களது உறவு பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இயல்பாக இன்றைய தினம் உங்களுக்கு இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்குங்க. இல்லற வாழ்க்கை இனிக்கும். இன்றைய தினம் வியாபாரத்துல கூட்டாளிகளுடைய எண்ணங்கள் என்ன அப்படின்றத நீங்க புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. எனவே வியாபாரம் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசுல புதுசு புதுசா நிறைய விஷயங்களை இன்னைக்கு யோசிக்கக்கூடிய ஒரு நாளா அமையுங்க. உங்களது பேச்சு திறமை அதிகரிக்கும். உங்களது பேச்சு திறமை மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நன்மைகள் காத்திருக்கு. எனவே பேசியே நீங்கள் சில காரியங்களை சாதிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வெற்றிகள் நிறைந்த நாளாக உங்களது பேச்சுக்கள் மூலமாக உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு புதிய நபர்கள் சில பேர் அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அவர்கள் மூலமாக கலகலப்பான நல்ல சூழ்நிலைகள் அமையுங்க. அப்படி கலகலப்பா நீங்க இருக்கிறதுனால உங்க மைண்ட் வந்து ரெஃப்ரெஷ் ஆகி இன்னைக்கு நாள் முழுவதும் நீங்கள் புத்துணர்ச்சியுடன் காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் சுபகாரியம் குறித்த தொடர்புகள், முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு ஈடேறும். எனவே சுபகாரியம் குறித்த எந்த விதமான தயக்கமும் இல்லாத முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். நீங்கள் விரைவிலேயே உங்களது இல்லத்தில் சுபகாரியம் நடத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் அமையுங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க தயவுனால 1 மில்லியன் லைக் வர்றது என்னுடைய டார்கெட். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. அதனால உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு பதிவிடுங்க. அனைவருக்கும் ரிப்ளை நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நம்ம சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களான்ட்டு அனைவருமே ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. புதியவர்களுக்கும் ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நாளைய தின செவ்வாய்க்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமையுங்கிற விஷயத்தோட நாளைய தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.